அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
தெரியும். அமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்த திட்டங்கள் கோடிக்கணக்கான திட்டங்கள். ஆனால் உங்களுடைய பார்த்து விசாரித்து விட்டு செல்லக்கூடிய ஒரு திறமைசாலி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மீண்டும் உங்கள் நீங்கள் முதல்வராக்கினால் மீண்டும் அதையெல்லாம் பெறலாம் என்பதை மனதிலே வைத்து மாண்புமிகு நமது அண்ணன் ஆர் பி உதயகுமாருடைய எடப்பாடியாரை முதல்வராக்குவதற்கு திரும்ப
மக்கள் விரோத ஆட்சியிலே மக்கள் படுகிற துன்பங்கள், துயரங்கள், மக்கள் வடிக்கின்ற கண்ணீரை துடைக்கின்ற வகையிலே மீண்டும் நம்முடைய அவர்களுடைய தலைமையிலே அம்மாவுடைய அரசு தமிழகத்திலே மலர வேண்டும் என்பதற்காக கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையின் சார்பிலே இந்த திண்ணை பிரச்சாரம், துண்டு பிரச்சாரம் வழங்குகிற மகத்தான நிகழ்ச்சியை தமிழகம் முழுவதும் கழக அமைப்பு ரீதியாக எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே வாரத்துக்கு ஒரு நாள் நடத்தினால் இங்கே மாநில செயலாளராக நான் பொறுப்பேற்று செயலாற்றுகிற காரணத்தினாலே மாவட்ட செயலாளராக இருக்கிற தமிழரசன் அவர்களுடைய மேலான ஒத்துழைப்போடு ஒவ்வொரு நாளும் இந்த திண்ணை பிரச்சாரத்தை மேற்கொள்வதோடு இது வெறும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இல்லாமல் நம்முடைய விவசாய முதலமைச்சர் புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டும் இந்த உணவு கிராம அன்னதான திட்டம் என்கிற அந்த திட்டத்திலே உங்களை அழைத்து வந்து சிரமப்படுத்தி கஷ்டப்படுத்தி உணவு வழங்குவதல்ல. நீங்கள் உங்களுடைய குடியிருப்புக்கே, உங்கள் கிராமத்திற்கே எங்களுடைய நிர்வாகிகள் எங்களை அழைத்து வந்து இங்கே அம்மா திருக்கோயிலே தயார் செய்யப்பட்டிருக்கிற அந்த அறுசுவை உணவை உங்களுக்கு வழங்குகிற இந்த புரட்சிகரமான திட்டத்தை செய்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவி அம்மா பேரவை. இது ஒரு சித்திரை திருவிழாவை போல நடைபெறுகிற காரணத்தினாலே இப்போது எங்களுடைய தோழமை கட்சியை சேர்ந்திருக்கின்ற இன்றைக்கு தேசிய கட்சியாக இந்தியாவிலே மிகப்பெரிய ஆளுமையாக நம்முடைய மதிப்புக்கும் போற்றுதலுக்குரிய ஐயா மோடிஜி அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள், இன்றைக்கு வழிநடத்துகிற நட்டாஜி போன்றவர்கள், அண்ணன் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே கூட்டணி வைத்த நாளிலிருந்து உறுதியாக நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று இன்றைக்கு எல்லோரும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய ராஜதந்திரம், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய பேரு வியூகத்தை பார்த்து திமுகவிலே நடுநடுங்கி போயிருக்கின்றார். ஆகவே இது ஒரு திண்ணை பிரச்சாரமாக துண்டு பிரசுரம் வழங்குகிற என்று என் நன்றியை காணிக்கையாக கொடுத்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை திட்டங்களை கொடுத்தார்களா என்று நானும் எண்ணி எண்ணி பார்க்கிறோம், தேடி தேடி பார்க்கிறோம். எந்த திட்டத்தையும் கொடுத்ததாக தெரியவில்லை. இங்கே திருப்பதி அவர்களும் தமிழரசன் அவர்களும் தமிழ்ச்செல்வன் அவர்களும் பேசுகிற போது சொன்னார், உதயகுமார் மீது எத்தனை வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். இன்றைக்கு மக்களுக்கான போராட்டங்களை நடத்துகிற போது கண்ணியமிக்க காவல்துறை, எந்த காவல்துறை எங்களுக்கு அமைச்சராக நீங்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து எங்களுக்கு சல்யூட் அடித்து எந்த காவல்துறை எங்களுக்கு மரியாதை செய்ததோ அதே காவல்துறை இன்றைக்கு நாங்கள் போராட்டங்கள் மக்களுக்காக நடத்துகிற போது ஒரு அடக்குமுறையை கையாளுகிறார்கள் என்று சொன்னால் வழக்குகளுக்காகவும் அடக்குமுறைக்காகவும் அஞ்சுகிறவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் அல்ல. இன்னும் ஆயிரம் வழக்குகள் கூட எங்கள் மீது போடுங்க. நாங்கள் ஆளுகிற கட்சியாக இருக்கிற போது அதிகாரம் எங்கள் கையிலே இருந்தது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது கல்லுப்பட்டியில ஏலம் திருவிழா, அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய சூப்பரண்டா போலீஸ் அனைவரையும் வரவழைத்து இது மக்களுக்கான விழா, மக்களுக்காகத்தான் திட்டங்களை தவிர திட்டங்களுக்காக மக்கள் அல்ல என்று அன்றைக்கு அந்த விழாவை நடத்தினார். அதே போன்று இந்த கப்பலூர் இந்த சுங்கச்சாவடி தென் மாவட்டத்திற்கே நுழைவாயிலாக இருக்கிறது. நான் சட்டமன்றத்திலே அதிகமான உச்சரித்த வார்த்தை இந்த கப்பலூர் சுங்கச்சாவடி என்கிற வார்த்தை தான் சட்டமன்றத்திலே அதிகமாக நான் உச்சரித்திருக்கிறேன். இதுவரை ஆறு வழக்குகள் என் மீது போடப்பட்டது. சட்டமன்றத்திலே கூட அதை பதிவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு மக்கள் சுங்கச்சாவடியிலே கட்டணம் விதிவிலக்கு அம்மாவின் அரசு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது, உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது அதில் கட்டண விதிவிலக்கு கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். புதிதாக எந்த கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு அதில் அக்கறை செலுத்தாத ஆட்சியாளர்களால் அவர்கள் கட்டணம் வசூல் செய்தார்கள். விடுவோமா நாங்கள்? தேர்ந்தெடுத்தது நீங்கள். உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கும் ஏன் உயிரையும் கொடுப்பதற்கும் தயாராகத்தான் அம்மாவின் பிள்ளைகள் நாங்கள் இருக்கிறோம். ஆகவேதான் அங்கே மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடை ஸ்தம்பித்தது. தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு சுங்கச்சாவடியிலே பதினோரு மணி நேரம் அங்கே ஸ்தம்பிக்க செய்த வரலாறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. ஏன்னா எங்களுடைய ஆட்சியில் அதிகாரம் இல்லை.
மக்களுக்காக போராடுகிற உரிமை எங்களிடத்திலே நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். தமிழகத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலே இன்றைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் எந்த தொகுதி என்றால் அது திருமங்கலம் தொகுதி என்கிற வரலாற்று பெருமையை கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் கொடுத்திருக்கிறார். இங்கே திருப்பதி அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், இந்த திண்ணை பிரச்சாரத்திற்கு நாங்கள் வருவதற்கு முன்பாக நம்முடைய திருமங்கலம் நகராட்சி பேருந்து நிலையம் என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி, நாங்கள் இருக்கிற போது மக்கள் பயன்பாட்டுக்காக புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையத்தை சீரமைக்க வேண்டும், வெளியூர் பேருந்துகள் வருவதற்கு புறவழி சாலையிலே இடம் ஒதுக்கீடு வருவாய்த்துறை அமைச்சராக என்டர்பாய் என்று சொல்லக்கூடிய முன்நிலைவு, அரசாணை வெளியீடு, அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒப்புதல், நிதி ஒதுக்கீடு என்று அனைத்தும் செய்து ஒப்பந்த புள்ளி போடுகிற வகையிலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. ஆனால் அது இன்றைக்கு கொடுக்கப்படவில்லை, நிறுத்தப்பட்டிருக்கிறது அரசியல் காரணமாக. சரி, பழைய பேருந்து நிலையத்தை யாரும் புதுப்பித்துக் கொள்வது என்று சொன்னால் அதை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக கட்டிக் கொண்டிருக்கிறார். பணிக்காக தற்காலிக பேருந்து நிலையம் என்று ஒன்றை அமைத்திருக்கிறார்கள் தனியார் நிலத்திலே. காலையிலே பார்த்தால் சேரும் சகதியுமாக முழங்கால் அளவிலே சகதியும் சேரும் அங்கே இருக்கிறது. உடனடியாக அங்கே நகராட்சியுடைய சேர்மனை அழைத்து, அங்கே இருக்கிற இன்ஜினியர் பொறியாளரை அழைத்து, இப்படி இருந்தால் எப்படி மக்கள் போக முடியும்? திருமங்கலம் பேருந்து நிலையம் என்பது இந்த தென் தமிழ்நாட்டுக்கு மையப்பகுதியாக இருக்கிற பேருந்து நிலையம். ஆக உடனடியாக நீங்கள் அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த பேருந்து நிலையத்திற்கு முன்பாகவே நான் மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பேன் என்று சொல்லிவிட்டு தான் இந்த திண்ணை பிரச்சாரத்தை வந்திருக்கிறோம். இப்போது நம்மகிட்ட இருக்கிற அதிகாரம் மக்களுக்காக போராடுகிற அதிகாரம் மட்டும்தான். அதைத்தான் ஆலம்பட்டியிலே இன்றைக்கு சொன்னார்கள். தம்பி ஜெகன் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார், மக்களை திரட்டினார். அது நகாய் முடியாது என்று சொன்னார்கள். அது டெல்லி சர்க்கார். இங்கே நீங்கள் ஆலம்பட்டியிலே போராடுவதாலே அங்கே சுரங்கப்பாதை வராது என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் சொன்னோம், மக்களுக்காகத்தான் திட்டம், இந்த நான்கு வழி சாலையிலே சுரங்கப்பாதை அமைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்று அருமை சகோதரர் ஜெகன் அவர்களும் அன்பழகன் அவர்களும் தமிழரகன் அவர்களும் சரவணபாண்டி அவர்களும் சுமதி சுவாமிநாதன் அவர்களும் தமிழ்ச்செல்வன் போன்றவர்களும் அண்ணன் மூசி முருகன் போன்றவர்களும் திருப்பதி போன்றவர்களும் வெற்றிவேல் போன்றவர்களும் முன்னெடுத்த அந்த போராட்டம் தலைநகர் டெல்லியிலே இன்றைக்கு ஒப்புதலை பெற்று இன்றைக்கு அறுபது லட்சம் ரூபாய் அந்த சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதிகாரம் இல்லை என்று நாங்கள் முடங்கி கிடக்கவில்லை. உங்களுக்காக சாலையிலே, வீதியிலே, தெருக்களிலே போராடி அந்த உரிமையை சட்டமன்றமாக இருந்தாலும் மக்கள் மன்றமாக இருந்தாலும் பெற்றுத் தருபவர்கள் அம்மாவின் பிள்ளைகளான நாங்கள் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொண்டோம். ஆகவே இன்றைக்கு உங்களிடத்தில் இந்த துண்டு பிரசுரம் கொடுத்திருப்பார்.
அதில் நீங்கள் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் படித்திருப்பீர்கள். அதில் நிறைவாக ஒன்று போட்டிருப்பார். உங்களுடைய ஆதரவு விவசாய முதல்வர் எடப்பாடியாருக்கா, விளம்பர மாடல் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கா என்று கேட்டிருப்பார். ஏன்னா விளம்பர மாடல், போட்டோ ஷூட். இந்த நான்கு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு ஏதாவது திட்டங்களை கொடுத்திருக்கிறாரா? இல்லை. நீர்நிலைகளை மேம்படுத்துவது, கம்மாயிலை தூர்வாருவது. ஆனால் இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ஏரி இன்னும் கத்திரிக்கையே தொடங்கவில்லை, கோடை முழுமையாக வரவில்லை. ஆனால் ஆயிரத்தி இருநூறு ஏரிகள் வறண்டு போயிருக்கிறது. எப்படி குடிநீருக்கு தண்ணீர் கொடுக்க முடியும்? சென்னையை தொடங்கி கன்னியாகுமரி வரை ஏரிகள் ஏன்னா திட்டமிடுதல் இல்லை. இதே புரட்சி தமிழையா எடப்பாடியார் இருக்கிற போது குடிமராமத்து திட்டத்திலே வறட்சி வருகிற போது, வெள்ளம் வருகிற போது தடையின்றி தண்ணீரை பற்றாக்குறை இல்லாமல் வழங்கிய விவசாய முதலமைச்சர் நீர் மேலாண்மையிலே புரட்சியை படைத்தார். ஆனால் இன்றைக்கு என்ன? கம்மா வேலை, அது சம்பளம் வரல ஆறு மாசம். நாங்க இருக்கிற போது இங்கே சொன்னாங்க, கொரோனா வந்துச்சு, என்னைக்காவது ஒரு நாள் சம்பளம் இல்லாம நாங்க நிறுத்தி இருக்கிறோமா? டெல்லியில இருந்து சம்பளம் வரல, டெல்லியில இருந்து நிதி வரல என்று என்னைக்கும் நாங்கள் சொன்னதே கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஆறு மாதமாக இந்த கம்மா வேலை சம்பளத்தை கூட கொடுப்பதற்கு மனமில்லாத, அக்கறை இல்லாத அரசு. நான் கேட்கிறேன், நாங்களும் பத்து ஆண்டுகள் அரசு நிர்வாகத்தில் இருந்த அமைச்சராக இருந்த அனுபவத்திலே சொல்லுவேன், டெல்லியிலிருந்து என்றைக்கு வேண்டுமானால் நிதி வரட்டும், மாத்திரை மருந்து வாங்குவதற்கு இந்த நூறு நாள் சம்பளத்திலே பயன்படுத்துகிற இந்த ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடாது. ஆகவே நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு உடனே வாங்குங்கள். உடனே உதயச்சந்திரன் ஐ ஏ எஸ் நிதித்துறை செயலாளர் உடனே வாங்குங்கள். மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களே, நீங்கள் என்ன செய்வீர்கள் தெரியாது. நூறு நாள் வேலை வாய்ப்பிலே ஆறு மாத காலமாக வேலை பார்த்துவிட்டு சம்பளம் தராத அந்த ஏழை எளியவருடைய கண்ணீரை துடைப்பதற்கு உடனே நிதியை விடுவீங்கள் என்று முதலமைச்சர் உத்தரவு போடுகிற அதிகாரம் இருக்கிறதா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் மீது அக்கறை இல்லை. அதனால் அந்த உத்தரவு நீங்கள் போடவில்லை. அதனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவராக இருந்து விட்டாரா? தலைநகர் டெல்லிக்கு வந்தார். மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியை சந்தித்தார். முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிற ஸ்டாலின், முதலமைச்சர் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இந்த கம்மாவேலை சம்பளத்தை பெற்றுத்தர முடியாத யோக்கியதை இல்லாத ஸ்டாலினை இதோ எதிர்கட்சி தலைவராக உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியை சந்தித்தார். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதியை ஒதுக்கீடு செய்யுங்கள், கல்விக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யுங்கள், மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதியை ஒதுக்கீடு செய்யுங்கள், வளர்ச்சி திட்டத்திற்கான நிதியை ஒதுக்கீடு செய்யுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளுங்கள் என்று அவரிடத்தில் வேண்டுகோள் வைத்தார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தாய் உள்ளத்தோடு மூவாயிரம் கோடியை மத்திய அரசு இந்த கம்மா வேலை திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடியை கொடுத்தது நம்முடைய அமித்ஷாஜி, மோடிஜி, பெற்று தந்தது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். அப்புறம் எதுக்கு முதலமைச்சர், அப்புறம் எதுக்கு நிதி அமைச்சர், அப்புறம் எதுக்கு இத்தனை எம்எல்ஏக்கள், எத்தனை ஒரு அம்மாவோட சம்பளத்தை வாங்குறதுல யோக்கியதை இல்லை உங்களுக்கு. ஆகவே இன்றைக்கு இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மத்திய அரசு விடுவித்திருக்கிறது. இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மட்டுமல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆண்டாண்டு காலமாக சுதந்திரத்துக்கு முன்னால் எடுக்கப்பட்ட அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இன்றைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது என்று சொன்னார். அதிகாரம் இல்லாமலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு மத்திய அரசோடு கூட்டணி வைத்து இத்தனை திட்டங்களை செய்து கொடுக்கிற போது நாளைக்கு நிச்சயமாக உறுதியாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருகிற போது உங்களுக்கான திட்டங்களை கொண்டு வருவார் என்று சொல்லி நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டிய எஜமான்கள் நீங்கள் தான். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஆகவே இந்த விவசாய முதலமைச்சர் குடிமராமத்து திட்டம் தந்திருக்கிற விவசாய முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வேண்டுமா? வெறும் வெற்றி விளம்பர மாடல்களாக சுற்றி திரிகிற கையாலாகாத ஸ்டாலின் வேண்டுமா என்று தீர்ப்பளிக்கிற போது நீங்கள் எல்லாம் கப்பலூரிலே அருள்மிகு காளியம்மனுடைய அருளாசியோடு, ஐயா வ உ சி அவர்களுடைய அருளாசியோடு நிச்சயமாக உறுதியாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு பண்போடு பாசத்தோடு பாதம் தொட்டு கேட்டுக்கொண்டு.